ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 5 துர்வாசரின் உயிர் காப்பாற்றப்பட்டது என்னும் தலைப்பில் பதம் 8. யதா விஸ்ருஷ்டஸ்த்வம் அனஞ்சனேன வை பலம் பிரவிஷ்டோ அஜித தைத்ய தானவம் பாஹுதரோரு அங்கிரி சிரோதராணி விருஷ்சன் அஜஸ்ரம் பிரதனே விராஜசே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யதா அப்போது, விஸ்ருஷ்ட அனுப்பப்படும், துவம் தாங்கள், அனஞ்சனேன உன்னதமான பரமபுருஷரால், வை உண்மையில், பலம் போர் வீரர்களுக்கு, பிரவிஷ்ட இடையில் புகுந்து, அஜித சளைக்காதவராகவும் வெல்ல முடியாதவராகவும் இருப்பவரே, தைத்திய தானவம் அசுரர்களான தைத்தியர்கள் மற்றும் தானவர்களின், பாகு கரங்களையும், உதர வயிறுகளையும், ஊரு தொடைகளையும், அங்கிரி கால்களையும், சிரத்தராணி கழுத்துகளையும், விருஷ்சன் துண்டித்து, அஜஸ்ரம் இடைவிடாமல், பிரதனே போர்க்களத்தில், விராஜசே தாங்கள் இருக்கிறீர்கள். டிரான்ஸ்லேஷன். சளைக்காதவரே, பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரால் அனுப்பப்படும் தாங்கள் போர்க்களத்திலுள்ள தைத்திய தானவர்களுக்கிடையில் புகுந்து அவர்களுடைய கரங்களையும் வயிறுகளையும் தொடைகளையும் கால்களையும் மற்றும் தலைகளையும் இடைவிடாமல் துண்டித்து கொண்டே இருக்கிறீர்கள். பதம் 9. சத்வம் ஜகத்ராண கல பிரகானயே நிரூபித சர்வசகோ கதாபிருதா விப்ரஷ்ய ச அஸ்மத் குலதைவஹேதவே விதேஹி பத்ரம் தத் அனுகிரகோ ஹீன. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ச அவர், துவம் தாங்கள், ஜகத்ரான முழு பிரபஞ்சத்திற்கும் காவலரே, கல பிரகானயே விரோதம் கொண்ட பகைவர்களை கொல்வதில், நிரூபித ஈடுபட்டுள்ளார், சர்வசக சர்வசக்தி வாய்ந்த, கதாபிருதா பரமபுருஷரால், வப்ரஷ்ய விப்ரஷ்ய இந்த பிராமணரின், ச கூட, அஸ்மத் எங்களுடைய, குல தெய்வ ஹேதவே வம்சத்தின் நன்மைக்காக, விதேகி அன்பு கூர்ந்து செய்யுங்கள், பத்ரம் சர்வ நன்மைகளையும், தத் அந்த, அனுகிரக அனுகிரகம், ஹி உண்மையாகவே, ந எங்களுக்கு. டிரான்ஸ்லேஷன். பிரபஞ்சத்தின் காவலரே, பகவானின் சர்வ சக்தி படைத்த ஆயுதமாக இருக்கும் தாங்கள் பகவானால் ஏவப்பட்டு பகைவர்களை கொல்வதில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். எங்களுடைய வம்சத்தின் நன்மையை முன்னிட்டு அன்பு கூர்ந்து இந்த ஏழை பிராமணருக்கு ஆதரவு காட்ட வேண்டும். இது நிச்சயமாக எங்களுக்கெல்லாம் நீங்கள் செய்யும் பேருதவியாக இருக்கும். பதம் 10. யதியஸ்தி தத்தம் இஷ்டம் வா ஸ்வதர்மோ வா ஸ்வனுஷ்டித குலம் நோ விப்ர தெய்வம் சேத் த்விஜோ பவத்து விஜ்வரக.
Word by word meaning. யதி என்றால் அஸ்தி இருக்கும், தத்தம் தானம், இஷ்டம் விக்கிரக ஆராதனை, வா அல்லது ஸ்வதர்ம வர்ணாசிரம கடமை, வா அல்லது ஸ்வ அனுஷ்டித நன்கு அனுஷ்டிக்கப்பட்டிருக்கும், குலம் வம்சம், ந எங்களுடைய விப்ர தெய்வம் பிராமணர்களால் உதவப்பட்ட, சேத் அப்படி இருக்குமானால், த்விஜ இந்த பிராமணர், பவது ஆகட்டும், விஜ்வர சுதர்சன சக்கரத்தின் தாபமற்றவர். டிரான்ஸ்லேஷன். தகுதியுள்ளவர்களுக்கு எங்கள் குடும்பம் தானம் கொடுத்திருக்குமானால், சமயச் சடங்குகளையும் யாகங்களையும் நாங்கள் செய்திருப்போமானால், எங்களது வாரணாசிரம கடமைகளை நாங்கள் சரியாக செய்திருப்போமானால், கற்றறிந்த பிராமணர்களால் நாங்கள் வழிநடத்தப்பட்டு இருப்போமானால், இவற்றிற்கு பதிலாக இந்த பிராமணர் சுதர்சன சக்கரத்தின் தாக்கத்திலிருந்து விடுபடட்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 5 துர்வாசரின் உயிர் காப்பாற்றப்பட்டது என்னும் தலைப்பில் பதங்கள் 8, 9, 10 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.